யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிற பதிவு வந்து பார்த்தீங்கன்னா தனுர் ராசி நேயர்களுக்கான கடன் பிரச்சனை தீர்றதுக்கான ஒரு பதிவு. இந்த பதிவு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்ட அல்லது கோவில் கட்ட செவ்வாய்க்கிழமைகளில் செங்கல், அதாவது உங்களால் முடிஞ்ச செங்கல் வாங்கி தரலாம். அப்படி வாங்கி கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களோட கடன் பிரச்சனை தீர்ந்து உங்களுக்கு வந்து செல்வம் பெருகி கொண்டே இருக்கும். இது வந்து தனுராசி செய்ய வேண்டியது. தனுராசி செய்ய வேண்டியது திரும்பியும் சொல்றேன், அதாவது வீடு கட்டுறதுக்கே வழி இல்லாதவங்களுக்கு செங்கல் உங்களால் முடிஞ்ச லெவலுக்கு செங்கல் வாங்கி தரலாம் அவங்க வீடு கட்டுறதுக்கு. அப்படி இல்லைன்னா கோவில் எங்கேயாவது இடிச்சிருக்காங்க, கோயில் கட்டின்னு இருக்காங்கன்னா உங்களால் முடிஞ்ச லெவலுக்கு ஒரு செங்கலை வாங்கி தரலாம். அதாவது ஒரு பத்து செங்கல், பதினஞ்சு செங்கல், இருபது செங்கல், நூறு செங்கல், உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த செங்கலை நீங்கள் வாங்கி தரலாம். அந்த மாதிரி செங்கல் நீங்கள் வாங்கி தந்தீங்கன்னா உங்கள் கடன் பிரச்சனைகள் விரைவில் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் சுபிக்ஷம் கிட்டும், நல்லதே நடக்கும். நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.